வருவன யாவையும் வழிநடை போட்டபின் செல்வது தெரிகிறது. இந்த வரவிற்கும் செலவிற்கும் வழிவிட்ட இறைவனின் வழி மட்டும் தொடர்கிறது. அன்பான சிடிஎன் சிடிஎன் ரசிக பெருமக்களுக்கும் சிடிஎன் சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். ஜோதிடமும் ஆன்மீகமும் என்ற நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மன மகிழ்ச்சி கொள்கிறேன். செய்யுள் பார்வேந்தரின் அன்புக்கு பாத்திரமாபவன். இது செய்யுளின் பெயர். இச்செய்யுள் மன்னவன் நாளின் கோலன் வந்திடும் பாக்கியத்தோன் உன்னிய லாபம் மீதில் ஊன்றிட அல்லார் நாளை இன்னவர் பார்க்க பாக்கியம் என்றும் வாகனமும் உண்டாம் தென்னவன் என்றாச பிரீதியும் தீர்க்கமாமே சொன்னது செய்யுள். இதனுடைய பொருள், குரு பகவான் நாலு குடையவன் ஒன்பது குடையவன் ஆகிய மூவரும் பதினொன்னாம் இடத்தில் இணைந்திருந்தாலும் அல்லது இம்மூவரும் பலமான ஸ்தானங்களில் நின்று நாலாம் இடத்தை பார்வையிட்டாலும் அந்த ஜாதகன் பல்வேறு பாக்கியங்கள் பெற்றிருப்பான். அவனுக்கு என்றென்றும் வாகனத்தில் செல்லும் யோகம் உண்டாம். அரசரின் அன்புக்கு பாத்திரமானவன் சொன்னது பார்த்தீங்கன்னா செயலுடைய பொருள். நாலு வலு பெறணுங்கிறது தான் மீண்டும் மீண்டும் ஒரு சில நாட்களாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். நாலு குடையவர், இன்னொன்று ஒன்பதுக்கும் இப்போ வருது ஒன்று ரெண்டு. ஒன்பதுங்கிறது ஒரு பாக்கியஸ்தானம் இல்லைங்களா? பாக்கியஸ்தானம் நல்லா இருந்தாவே நல்லது தான். மேலும் குரு பகவானையும் இணைச்சிக்கிறோம். அப்போ என்னன்னா இம்மூவரும் பலமாக நின்றால் இதுவே ஒரு வகை, நாளை பார்த்துட்டா ஒரு வகை, பலமாக இருந்து வேற ஒரு சில பதி பதினொன்றில் நிற்கிறாங்கன்னாலும் ஒரு வகை. அப்போ அவனுக்கு என்னென்னா என்றென்றும் பாக்கியம் உண்டு அப்படின்றாங்க. நம்ம திரைப்படத்தில் பார்க்குற மாதிரி அந்த வீட்டில் மூணு பேர் தான் இருப்பாங்க, நாலு கார் கூட இருக்கும். லாங்காக போனால் இந்த காரை வச்சுக்கலாம், லோக்கலில் போனால் இந்த கார் வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி.
அதே போல் அந்த காலமாக இருக்குது அப்படின்னாலும் அதே மாதிரி தான். பார்த்திங்கன்னா இவன் காலையில் டைமில் போகிறதுன்னா இவன் குதிரையை எடுத்துக்கிட்டு போகிற மாதிரி, வேறு டைமில் போகிறதுன்னா பின்னாடி உக்காந்துக்கிட்டு போகிற மாதிரி, ஓட்டுறதுக்கு ஒரு ஆள் அப்படிங்கிற மாதிரிலாம் அந்த காலத்துக்கும் இந்த காலத்துக்கும் அந்த மாதிரி வித்தியாசங்கள். அப்போ என்ன ஒரு நல்ல விஷயந்தான். இதில் அரசரின் அன்புக்கு கூட பாத்திரமாவான் அப்படின்றாங்க. இது ஒரு பெரிய விஷயந்தானே. பார்த்திங்கன்னா ஒரு அரசரின் அன்புக்கு பாத்திரமாகனான்னா இவனுக்கு எல்லா செழி செழிப்பும் இருக்கும்னு தானே அர்த்தம். அப்போ முன் ஜென்மத்தில் செய்த நன்மையின் விளைவுக்கு இது கிடைக்குது. பார்த்திங்கன்னாக்கா நிறைய குழந்தைகள் இருக்காங்க, ஆளுங்க நல்லா இருக்காங்க அப்படின்னா அந்த குழந்தைகளுக்கு தேவையானதை கொடுக்கறதுக்கு இவன் முயற்சி பண்ணியிருக்கான். இது ஒரு வகை நல்லது. அந்த குழந்தைகள் கல்யாண சமயத்திற்கு வேண்டுமானதை இவன் செய்திருக்கான், இவன் சொந்த செலவில். எத்தனையோ இருக்கலாம். நீ அஞ்சு பவுன் போட்டு கொடுத்தா இந்த மாதிரி இடம்தான்ப்பா கிடைக்கும், நான் ஒரு அஞ்சு பவுன் போட்டு கொடுக்குறேன், இன்னும் ஒரு நல்ல இடமா பாரு, பொண்ணு நல்லா இருக்கட்டும், அதை திருப்பியெல்லாம் கேட்கல. இந்த மாதிரி இருந்தவன் பார்த்திங்கன்னா ஒரு சில சமயத்தில் ஒரு சாதாரண பிரஜையாக இருந்தால் கூட மன்னரின் தேவையை கூட பூர்த்தி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பார்த்திங்கன்னா மவுண்ட் பேட்டன் பிரபுக்கு நேரு கடன் கொடுத்துருக்கார். இதெல்லாம் நடந்திருக்கு. இந்த மாதிரி ஒரு சில தேவைகள் பார்த்திங்கன்னா அரசராக இருந்தால் கூட நம்மக்கிட்ட அளவுக்கு அதிகமாக இருக்குது, இதை அரசர்கிட்ட ஒப்படைக்கலாமே, நம்மளுக்கு தேவையானதை ஒப்படைக்கும்போது இதெல்லாம் இந்த மாதிரி கொஞ்சம் செஞ்சிங்கன்னா பரவாயில்ல, ஏழைகளுக்கு உதவியாக அது இருக்கலாம், கோவில் கட்டுறதுக்கு அது ஒரு முக்கியமாக இருக்கலாம். இப்படியெல்லாம் இருந்திருந்தால் கோயில் கட்டினாலும் அங்கே தெய்வத்தை பிரதிஷ்டை பண்ணுனா மக்களுக்கு நன்மை கிடைக்கும். மேலும் இந்த மாதிரி நல்ல நல்லவங்களாம் நிறையா இருக்காங்க, இவங்க வளர்ச்சி அல்லது ஒரு சில தொழில்களுக்கே கூட சப்போர்ட் பண்ணியிருக்கலாம் இல்லையா? இப்படியெல்லாம் செய்யும்போது அவன் இந்த ஜென்மத்தில் மன்னருக்கு பார்த்திங்கன்னா அன்புக்குடையவனாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குதானே. அப்போ முன் ஜென்மத்தில் செய்த நன்மையின் விளைவு. சரி, இது இருக்குன்னா தானாகவே நடக்கும். அப்படி இல்லை அப்படின்னா குரு பகவானை பிரஸ்தேகமாக எடுத்துக்கணும். நாலு குடையவரையும் ஒன்பது குடையவரையும் பிரஸ்தேகமாக எடுத்துக்கணும். மேலும் பதினொன்று குடையவரையும் எடுத்துக்கணும். இது அப்படியே இது தனித்தனியாக எங்கே போகிறது அப்படின்னாக்கா கும்பகோணத்தில் எல்லாத்துக்குமே தனித்தனி ஸ்தலம் இருக்குது. ஆக ஒரே டைம்லேயே எல்லாம் போய் பார்த்துட்டு வந்துடலாம். ஒரு ஆறு மாதத்துக்கு ஒருக்க போகிறது, குலதெய்வத்தை நல்லா கும்பிட்றது, இப்படியெல்லாம் செஞ்சிட்டு இருந்தா இந்த பலன் இன்னும் அதிகரிக்கும். இன்றைக்கி அரசருக்கு அப்படிங்கிறதெல்லாம் முடியாது அப்படின்னா கூட ஊரில் இருக்கிற கலெக்டருக்கு நடக்கலாம். ஏன் நீங்கள் இருக்கிற இடத்துல ஒரு மந்திரி கூட உங்கள் இடத்தை சார்ந்தவராக இருந்தால் அவருடைய அன்புக்கு நீங்கள் பாத்திரமானவராக கூட மாறலாம். நீ சென்னை வந்தீங்கன்னா வா, என் இடத்துல கூட தங்கலாம், நான் உன்னை முதலமைச்சரை கூட்டிகிட்டு போய் காட்டுறேன் அப்படின்னு சொன்னால் இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லைங்களா? ஆக அப்படி கூட நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. கும்பிட கும்பிட இது பார்த்திங்கன்னா மேலும் மேலும் ஓங்கி வளர வாய்ப்புகளை கொடுத்துடும். அடுத்து அடியனிடம் ஜோதிடம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணுன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சே பார்க்கலாம். நேரில் வந்தால் எந்த அளவில் திருப்தி இருக்குமோ அதே அளவில் இருக்கும். நேரமும் மிச்சம், பாதுகாப்பாகவும் இருந்துக்கலாம். பார்ப்பதற்கு ஃபோன்பே ஜிபே செய்தால் போதுமானது. நேரில் தான் வரணுன்னா ஃபோன் பண்ணிட்டு வந்துடுங்க. நமது இடம் சேலம் அம்மாபேட்டை காவல் நிலைய பின்புறம் திரௌபதி அம்மன் கோவிலுக்கு நேர் எதிர் மாடி மேல் ஞாயிறும் செயல்படும். அடுத்து வினோபாஜி கூறிய வைரவரியில், சத்தியத்தை விடாபிடியாய் பிடித்து கொள்ளுங்கள், இதன் மூலம் எதிரியின் மனத்தை கூட மாற்றும் சக்தி கிடைக்கும். ஆனால் இதற்கு அசைக்க முடியாத நம்பிக்கை அவசியம். சரியா சொல்லியிருக்கார். மீண்டும் நாளை பார்ப்போம். அனைவரும் வளமும் நலமும் பெற திருப்பதி திருமலை திருவேங்கடவனின் தாமரை பொற்பாதத்தை பணிகிறேன். நன்றி, வணக்கம்.